Apple juice, apple juice, apple juice.
Silence silence.
Silent, silent, silent.
போய் பார்த்தேன், எங்கேயுமே கடைகள்ல.
Silent.
கடை வேற மூடி இருந்தது. ஏதோ லோக்கல்ல வாங்கி வந்துட்டேன் Sarakku. நல்லா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, கப்புன்னு போட்டாதான் போதும் ஏறும் போல நம்மளுக்கு.
Apple juice, அது ஆப்பிள் ஜூஸ்.
அவனுக்கு ஒரு பாட்டு போய் அவனுக்கு. குல்லா குல்லா கேக்குறான்.
கீழே வேணா விடுறா,
ஓ, பாட்டு போய் அவனுக்கு
ஐயோ, பாத்து குடி.
நீ
வாவ்.
வாங்க.
ஏய், எட்டப்பா, என்ன கால தாமதம்?
சாட்டி.
வரும்போது நம்மளுக்கு பழக்கம் என்ன
வரும்போதே நம்முடைய பழக்கம் என்ன என்ன கேக்குற?
நாங்க சொல்றேன், உங்களுக்கு தெரியாதா? வரும்போது மதுவு,
வந்து அப்புறம்
அப்புறம் கொள்ளை அடிப்பது, அடுத்து பொண்டாட்டி தாலி அறுப்பது, தாலி எடுத்து கொடுப்பது,
குல்லா பேரு
தாலி எடுத்து கொடுப்பது.
இதுதான் நம்மளுக்கு வழக்கம். வந்த உடனே ஒரு போட்டு அடிச்சேன்,
போட்டு
சாட்டி வர.
போட்டு போட்டேன்.
ஏண்டா?
போட்ட உடனே
சரி சரி, எத்தனை? ஐயோ, எத்தனை? ஐயோ,
எவ்வளவு குடிச்சாலும் உங்க அம்மா செடியில இருப்பேன்.
வீட்டுக்கு போயிட்டு வராங்க.
ஏய், ஆடுடா. ஏய், ஆடு.
உள்ள தண்ணி போட்டுக்கிறாங்க.
நான் தான் ஆட்டை விட்டுட்டேன்.
நான்டா.
ஏய், ஆடை பாடுறா.
சாராட்டா.
சொல்றியா?
ஐயோ, நான் வச்சுன்னு நான் பண்ற பாடுகிறது பார். ஏய், டேய். பாத்தியா?
ஏய் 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 வாடா.
ஏய், ஒரு கால் விக்கெட்டுடா, ஒரு காலை காணடா.
அவருக்கு இடம் வந்தா இப்படி போடாம
நான் வாங்கினது 3 கோழி கால் வாங்கினேன். அதுல ஒண்ணு தின்னு 2 நாய் இழுத்துட்டு போயிடுச்சு. அப்புறம் காலை காலை கூட நான் எந்த காலை கொடுங்க?
கோழி காலையா நான் காட்டேன், கோழி காலையா காட்ட குடிஞ்சு படுற,
நான் குஞ்சு பார்க்க மாட்டேன்.
குடிஞ்சு பாரு மூதேவி.
சொல்றியா நீ?
ஏய்,
5 ரூபாய் எடுக்கிற 5 ரூபாய் அடிக்கிறாரு.
எவ்வளவு குடிச்சாலும் செடியில இருப்பேன்.
சூப்பர் தான், சூப்பராக வச்சுக்கிறேன்.
சக்கரை மாதிரியே இருக்கிறாரு.
இதான் செடியா?
பாட்டில் படுறாங்க.
பாட்டி யாருக்கு பிறகா? ஏய்
குடி குள்ளா கால சோப்பு
பரகம்
தப்பா நினைக்காத. இது எடுத்து போய் கடையில கொடுத்தா 10 ரூபா கொடுப்போம் ஒயின் ஷாப்புல. அதுதான் எடுத்து 10 ரூபா வைக்கிறேன். தினந்தோறும் எங்களுக்கு அந்த ரேஷன் கடைக்கு போகல தூக்கம் வராது.
ரேஷன் கடைக்கு இந்த அரிசி பருப்பு வாங்கி வீட்டுக்கு போய் கொடுப்பியா?
அந்த ரேஷன் கடை இல்லை, இது வேற ரேஷன் கடை.
இது வேற ரேஷன் கடை. எதுப்பா பெட்டிக்கார்?
என் பொண்டாட்டில இருந்து என் புள்ளையில இருந்து எல்லாருக்குமே பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன்.
இல்லாத
நம்ம செத்துட்டோம்னா அவங்க எப்படி பொழைப்பாங்கன்னு சொல்லிட்டு பேங்க்
ஒரு லட்சம் போட்டிருப்பியா பேங்க்ல?
அதை விட மேலே போட்டுக்கிறேன்.
அப்ப ஒரு 10 லட்சம் போட்டிருப்பான் பெட்டிக்கார். பரவாயில்லடா, நீ இப்படி குடிச்சுக்கிட்டு இருந்தா குடும்பத்து மேல நல்ல
எனக்கு ஆட்டோ டோக்கு அடிக்காது.
ஏமாத்தாடா
10 லட்சம் போட்டிருப்பியா?
என்னங்க என்னம்மா கேவலமா சொல்றீங்க என்னம்மா?
10 லட்சத்தை விட அதிகமாவா? ஒரு 20 லட்சம்.
எந்த பேங்க்னு கேக்குறேன்
ஏய்
அது நீ பணம் போட்டுக்கிட்டு எந்த பேங்க்?
எங்கடா அடி இருக்கிறதுக்கு
கேளுங்க.
இந்தியன் பேங்க், கனரா பேங்க், எந்த பேங்க்?
நாய் ஆச்சா போங்க.
டாஸ்மார்க் பேங்க்.
என்ன பேங்க்?
டாஸ்மார்க் பேங்க்குங்க, தப்பா நினைக்காதீங்க.
இல்ல அது காசு பாக்கு மாட்டியா?
எப்படி
நான் செத்துட்டா கூட என் பொண்டாட்டிக்கு விதவை பணம் வருது. எப்படி வருது?
எப்படி வருது?
நான் செத்துட்டோன்னே நான் குடுக்குறேன் பத்தி அங்க போய் ஷாப்புல, அது மூலியமா தான் என் பொண்டாட்டிக்கு வருது.
ஏற்கனவே நீ கட்டி வச்சுக்கிறது பின்னாடி வருதுன்ற.
இல்ல
நீ இங்க இருக்க வேண்டியது இல்ல, அயல் நாட்டுல.
போடா.
நான் செய்யக்கூடிய தொழில் எப்பேற்பட்ட தொழில்.
நாங்க கொள்ளையடிப்பது, கற்பழிப்பது, அடுத்து பொண்டாட்டிய தாலி அரைப்பது, தாலி எடுத்து கொடுப்பது, குடி மது,
மறுபடியும் குடி கொள்ளை கண்ட பெண்களை கற்பழிப்பது நமது தொழில்.
கற்பழிப்பது. ஆமாங்க.
போகும்போதே இப்படி வந்தா எப்படி கொள்ளையடிப்பது?
நாங்க நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் வெளியே தெரியல.
இது வைரம் வாய்ந்த கட்டட.
ஆயிரம் பாஞ்சு கட்ட என் உடம்புக்கு ஏத்துக்கிறேன். கொல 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 கொல.
சைலன்ஸ் சைலன்ஸ். என்னம்மா
அம்மா போயிடுமா, உக்காருமா.
அதுக்கு மேல நாங்க எங்கம்மா போய் அது அப்படிதான் இருக்கு.
அம்மா போயிடுமா, உக்காரு அம்மா உக்காரு.
இன்னைக்கு ஒரு நாள்
உக்காந்து பேசு, உக்காந்து பேசுமா.
அப்படி செல்கின்ற உன்ன மாதிரி போனா மாட்டிக்க மாட்டோம்.
வாங்க, நீங்க தப்பா நினைக்கிறீங்க போல.
என்ன
எப்பவுமே வந்து ஒரு கொள்ளை அடிப்பதா புஷ்டு போனா உடம்பு தாங்கும். நீங்க உங்களுக்கு இப்ப வயிறு பாஞ்ச காத்து நீங்க எப்படி தப்பு
அப்ப நீ குடிச்சு எனக்கு எத்தாண்டியா?
வச்சுக்கிறீங்க?
போயிட்டா போடா போயிட்டா.
நீங்க சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க.
சீக்கிரம் ஓடா, சீக்கிரம் ஓடா, சீக்கிரம்.
ஓகே.
பங்க் சிகரெட்
எனக்கு கொடுக்காதே, நீ முதல்ல சாப்பிட்டே நியாயமா இது?
தப்பா மன்னிச்சுக்கணும்.
வர வேகத்துல
அத பார்த்தவனே எனக்கு மூடு மாறி போகுதுங்க.
மாறி போது எஜமாகிறதையே மறந்துடுற.
ஆமா,
எப்பவுமே எஜமான் சாப்பிட்டா பின்னாடி சாப்பிடணும். நீ முந்திக்கணும்.
ஆகட்டும்.
இன்னைக்கு முந்திரி கொட்டை என்னடா இப்படி நாத்தடிக்குது?
அப்படிதான் அடிக்க வாயை வச்சு ஊஞ்சி பாரு.
மாத்திட்டியா?
ஆமா, ஐயோ ஐயோ
எங்கடா எதுனா குடுறா.
தலையை வச்சு மோந்துக்க.
அந்த அளவுக்கு போயிட்டு நம்பா வருமானம் இல்லை, கொள்ளையடிக்க யாரும் உஷாராயிட்டாங்க.
கஷ்டமே இல்லை. ஒரு வாரமா நம்ம தொழிலுக்கு போகல.
போடா
என்ன பண்ணாலும் பண்ணட்டும், நம்மள ஒரே நெட் அடிக்க வேண்டியதுதான். நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்.
ஐயோ ஐயோ.
போலாமா?
மத்த எங்கடா போயிட்டான்?
போ போ. எஜமான்டா,
வேற
ஏ சொம்புடா,
கம்பாவது அது கம்பாவது.
எஜமான்டா நானு.
வேற நான் தான்டா ஏற்றமா. ஒரு எவ்வளவு சாப்பிட்டாலும் எப்படி இருக்கணும், யார் யாரும்
ஹெட்ஷாட்.
எவ்வளவு சாப்பிட்டாலும்
குலால் சுத்து, குலால் சுத்து.
மனுஷன் சொல்லுவாங்க.
இதுக்கு பேர் செடியா? இதுக்கு பேர் செடியாடா?
என்ன சொல்,
மாட்டி விட்டுற போறா திருட போற இடத்துக்கு.
நான் மாத்தி மூலமா நீ ஏன் கவலைப்படுற? அப்படியே எகுரு குச்சி வந்துருவேன்.
நீ எகிரி குச்சி வருவேன், எகிரி பார்க்கல, எகிரி பாத்துறேன். சேர்ல
சரிம்மா, அப்ப எங்க போட்டு போறேன்?
ஏய், களவாட செல்ல வேண்டும். இந்த நிலைமையில போனா இன்னைக்கு நமக்கு கிடைக்காத பொருள். ஆகையால் இன்றைய தினத்தில் என்னுடைய தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, உயிருக்கு உயிராக வளர்த்து வருகின்றேனே, அவளை பார்க்கணும்.
ஐயோ, உங்க தங்கச்சி இந்த மாதிரி நிலைமையில போனோம்னா அவங்க மதிக்க மாட்டாங்களே.
நான் மறைச்சுக்கிறேன். அப்படி அப்படி அப்படியே திருட போனா மாட்டிக்கோ, தங்கச்சியான கூட தப்பிச்சிடலாம்.
ஆ சரிதாங்க. ஆமாங்க, அது வேற.
நம்ம செய்யக்கூடிய தொழில் தங்கச்சிக்கு தெரியாது.
அதான் சொல்றேன், எவ்வளவு குடிச்சாலும்
விட்டு போனா மாட்டி விட்டுருவோம் போலப்பா.
எங்கடா போற?
நான் ஏன் மாட்டி விடுறேங்க?
ஏய், துணி ஒழுங்கா போடுறா.
நான் தான் சொல்றேன், நீ கவலைப்படாத.
தங்கச்சி பார்க்க போறோம்டா.
நான் பாத்துக்கிறேன் உனக்கு, நான் கரெக்டா வரேங்க.
இதுநாள் வரையில் இவன் தங்கைக்கு தெரியாமல் அத்தனை தவறுகளையும் நாம் இருவரும் செய்து கொண்டு வருகின்றோம்.
ஆமாங்க.
தங்கச்சிக்கு தெரிந்து விட்டால் அவள் மனவேதனைப்படுவாள்.
ஐயோ சத்தியமா நான் எனக்கு மாதிரி வர மாட்டேங்க.
எப்படி என்ன மாதிரி வரியா?
சரியா வரேங்க, உங்களை மாதிரி சரியா வரேன். சரி சரி சரி.
வரியா?
ஆ
புறப்படலாமா?
அப்படியே.
புறப்பட்டு தங்கச்சி பார்க்க வேண்டாம்.